ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிச்சனில் பயிர் வச்சுட்டு THRISSUR PAYAR UPPERI எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஒன்று ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் வரும். இப்போ நம்ம ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த உப்பேரிக்கு. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஸ்வலாக கருவேப்பிலை வாசத்துக்கு அது நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் நான் தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு 5-6 பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அதை கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. கலர் கொஞ்சம் லேசாக மாற மட்டும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இதில் காரத்துக்கு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸை ஆட் பண்ண போகிறோம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் கலர் மாறின பிறகு சில்லி ஃப்ளேக்ஸு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுக்கிற பயரை, அதாவது தட்டைப்பயிறு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, அந்த பயிரை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஒன்றும் ஊற்றக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே நல்ல சின்ன தீயில வச்சு நல்லா வதக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கொண்டு நல்லா அது வேகும். எல்லா பக்கம் நல்லா கலக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அது அப்படியே சின்ன தீயிலேயே வேகட்டும். வெந்த பிறகு திறந்து பார்க்க நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். நம்மளோட சூப்பரான THRISSUR PAYAR UPPERI ready ஆயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை பார்க்கலாம். Until take care, bye friends. இந்த உப்பேரி சாதத்துக்கு கஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.